வணக்கம், உங்கள் பேர் என்னம்மா?
வணக்கம் மேம். வசந்தி.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் ஒரு கிராமம் மேடம்.
ஓகே ஓகே நம்ம ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு எப்படி தெரியும்?
எங்கள் சிஸ்டர் வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்து அவங்களுக்கு முட்டு வலி வந்து நல்லா ஃபுல்லாக க்யூர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டு இருந்தாங்க மேடம்.
ஓகே
அதனால இப்போ வந்து நான் இங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்தேன்.
ஓகே ஓகே என்ன வயசு உங்களுக்கு?
எனக்கு ஐம்பத்தி அஞ்சு வயசாகுது மேம்.
ஓகே, உங்களுக்கு இங்கே என்ன தொந்தரவுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்க?
எனக்கும் வந்து முட்டு வலி, கொஞ்சம் பைல்ஸ் பிரச்சனை, இடுப்பு வலி அதெல்லாம் இருந்துச்சு மேம். அதுக்காக வந்தேன்.
முட்டி வலி எவ்வளோ நல்லா இருக்கு உங்களுக்கு?
எனக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக இருக்குது மேம் முட்டி வலி.
ஓகே ஓகே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வரதுக்கு முன்னாடி எங்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கீங்களா வேற ஹாஸ்பிட்டலில்?
வேறு ஹாஸ்பிட்டல்லன்னா ரொம்பலாம் எடுக்கலை, ஜஸ்ட்டு சும்மா பெயின் ரிலீஃப் மாதிரி ஏதாவது டேப்லெட் போடுவேன், அவ்வளோதான். இங்கே தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்டே பண்ணி எடுத்து எடுத்து
இங்கே தான் ஃபஸ்ட் டைம். ஓகே, நம்ம ஹாஸ்பிட்டலில் இப்போ வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, எப்படி இருக்கு?
எனக்கு கால் வீக்கம் வந்து முன்னாடி கால் ரொம்ப வீங்கின மாதிரி இருக்கும் மேம்.
ம்
இப்போ நல்லா ஃப்ரீயாக ரிலீஸ் ஆகிருக்கு, நடக்கிறதுக்கு ஃப்ரீயாக இருக்குது. ரெண்டாவது கால் மடித்து என்னால் உட்கார முடியாது.
ஓகே. ம்
இப்போ நல்லா கால் மடித்து நான் உட்கார்றேன். கீழே தரையிலே நான் கால் மடித்து நான் உட்கார்றேன் மேம்.
ஓகே ஓகே
அந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
ஓகே இங்கே வரும்போது உங்களால் கால் மடிச்சு
கால் மடித்து உட்கார முடியாது முன்னாடி. இப்போ வந்து நல்லா கால் மடித்து உட்கார, நடக்கிறதே எனக்கு ஸ்டெப்ஸில் ஏறும்போது ஃப்ரீயாக இருக்குது, கால் ஃப்ரீயாக இருக்குது.
ஃப்ரீயாக இருக்குது. ஓகே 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 மற்றபடி உங்களுக்கு மோஷனெல்லாம் இப்போ நல்லா போகுதுங்களா?
இப்போ அதெல்லாம் ஃப்ரீயாக இருக்குது மேம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ரீயாக இருக்குது.
ஓகே, நம்ம கொடுத்த ஃபுட்டு எப்படி இருந்துச்சு? இது
ஃபுட்டு கரெக்டாக டயட் கரெக்டாக இருந்துச்சு மேம். உங்களுடைய அப்ரோச் வந்து நல்லா இருந்துச்சு. ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கோம் அப்படிங்கிற உணர்வு இல்லாமல் நம்ம ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு தான் எங்களுக்கு இருந்துச்சு. அப்ரோச் வந்து நல்லா இருந்தது மேம். உங்கள் ஸ்டாஃப் நீங்கள் எல்லாருக்குமே அப்ரோச் சூப்பராக இருந்துச்சு.
ஹாஸ்பிட்டல்? ஓகே ஓகே உங்களுக்கு இங்கே நாங்கள் ஆயுர்வேதிக்கு பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்ததில்ல, அந்த ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஃப்ரீயாக ஃபீல் பண்ணீங்க?
ஆமாங்க.
உங்கள் உடம்பு எப்படி இருக்கு?
அந்த பஞ்சகர்மா பண்ணதுக்கப்புறம் நல்ல ரிலீஃப் மேம். உடம்பு வந்து நல்ல ரிலீஃபாக இருந்துச்சு. அதே மாதிரி ஃபிசியோதெரப்பி பண்ணுறவரும் நல்லா ஒரு நம்ம ஃபேமிலி மெம்பர் மாதிரி கேட்டு என்ன டிஃபெக்ட்டு, அடுத்து என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணும், ஃபாலோ அப் ஒர்க்லாம் எப்படி பண்ணணும், எல்லாமே நல்ல டீட்டெயில்டாக நல்லா சொன்னாங்க மேம்.
இங்கே ஃபிசியோ சார் உங்களுக்கு வீட்டில் என்னென்ன எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணணுங்கிறத கரெக்டாக கைட் பண்ணியிருக்காங்களா?
சொன்னாங்க மேம். எப்படி சேரில் உட்காந்து எப்படி நம்ம பண்ணணும், அது மாதிரி பெட்டில் உட்காந்து என்ன எக்ஸசைஸ் பண்ணணும், அது மாதிரி இன்னும் ரெண்டு மூணு எக்ஸசைஸ் வந்து கரெக்டாக இன்ஸ்ட்ரக்ஷனோட.
ம் ம்
அப்படி ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் ஃபோனில் காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு பிக்சரோட அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க மேம்.
ஓகே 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 உங்களுக்கு இப்போ ஹாப்பிங்களா எங்கள் ட்ரீட்மெண்ட்டில்?
Ah happy ma'am, hundred percent happy.
Hundred percent. ஹாஸ்பிட்டலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது மக்களுக்கு வேறு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
அந்த இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாம் மணி மைண்டடோட ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க மேம். அப்படி இல்லாமல் மக்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் குறைஞ்ச செலவில் நல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட நீங்கள் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் பண்ணுறீங்க மேம். நான் வந்து இங்கே பண்ணது இன்னும் நிறைய பேருக்கு இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க மக்களுக்கு நிறைய பேருக்கு நான் அதை தெரியப்படுத்தி என்னால் முடிஞ்ச சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை மேம்.
Thank you ma'am.
ரொம்ப நன்றி மேம்.